அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மது வ நுஸல்லி அலா ரசூலில் கரீம், அம்மா பாத். வகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் அஸீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வஅகீமுஸ் ஸலா வஆத்துஸ் ஸகாத். ஸதகல்லாஹுல் அலீம். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, நமது மர்சா தீன் இஸ்லாம் சுன்னத் ஜமாத் மர்சா மாணவர்கள் ஜக்காத்துடைய பாடத்தை பயிற்சி எடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் ஜக்காத்து கொடுக்கக்கூடிய அளவுக்கு பரக்கத்தான வாழ்க்கை தந்து ஏராளமான ஜக்காத்துகளையும் தான தர்மங்களையும் கொடுக்கக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. ஆமீன். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம்.
அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
யாரிடம் கடன், வீடு, வீட்டு சாமான்கள், ஆடை, வாகனம், தொழில் சாமான்கள் மற்றும் செலவுகள் போக
யாரிடம் கடன், வீடு, வீட்டு சாமான்கள், ஆடை, வாகனம், தொழில் சாமான்கள் மற்றும் செலவுகள் போக மேல் மிச்சமாக ஒரு ஆண்டு
மேல் மிச்சமாக ஒரு ஆண்டு பூர்த்தியான நிலையில்
பூர்த்தியான நிலையில் ஜக்காத்துடைய அளவு தங்கமோ வெள்ளியோ அல்லது நகைகளோ அல்லது
ஜக்காத்துடைய அளவு தங்கமோ வெள்ளியோ அல்லது நகைகளோ அல்லதோ வியாபார பொருளோ இருந்தால்
வியாபார பொருளும் இருந்தால்
புத்தி சுவாதீனம் உள்ள
புத்தி சோதனை உள்ள அனைத்து வந்த முஸ்லிமான அனைத்து ஆண்கள் மீதும் ஜக்காத்து கடமையாகும்.
வயது வந்த முஸ்லீமான அனைத்து ஆண் பெண் மீதும் ஜக்காத்து கடமையாகும். ஜக்காத்தின் அளவு
ஜக்காத்தின் அளவு
எவ்வளோ இருந்தால் ஜக்காத்து கொடுக்க வேண்டும்?
எவ்வளவு இருந்தால் ஜக்காத்து கொடுக்க வேண்டும்?
தங்கமாக இருந்தால் ஏழரை தோலா,
தங்கமா இருந்தால் ஏழை தோலா, குறிப்பாக
குறிப்பாக எண்பத்தி ஏழு
எண்பத்தி ஏழு
நானூற்றி எண்பது கிராம்
நானூத்தி எண்பது கிராம் தங்கம் இருந்தால் அல்லது அதன் கிரயம் வெள்ளி அளவு
தங்கம் இருந்தால் அல்லது அதன் கிரயம் வெள்ளி அளவு ஐம்பத்தி ரெண்டு தொலா,
ஐம்பத்தி இரண்டு
அதாவது அறுநூற்றி பன்னிரெண்டு கிராம்
அதாவது ஐநூத்தி பன்னெண்டு கிராம் அல்லது அதன் கிரயம் அல்லது வியாபாரம் செய்யும் நோக்கத்திற்காக வழங்கப்பட்ட பொருட்கள் ஐம்பத்தி ரெண்டு கிராம் தொகா வெள்ளியின் கிரயம் மதிப்புள்ள பொருள்களுக்கு ஜகாத்து தர வேண்டும்.
அல்லது அதன் கிரயம் அல்லது வியாபாரம் செய்யும் நோக்கத்திற்காக வழங்கப்பட்ட பொருட்கள் ஐம்பத்தி ரெண்டு கிராம் தொலா வெள்ளியின் கிரயம் மதிப்புள்ள பொருள்களுக்கு ஜக்காத்து தர வேண்டும். அல்லது ஏழரை தொலா தங்கத்தின் கிரைய மதிப்பிலுள்ள வியாபார பொருட்களுக்கும் ஜக்காத்து கொடுக்க வேண்டும்.
அல்லது ஏழரை தங்கத்தின் கிரய மதிப்புள்ள வியாபார பொருட்களுக்கும் ஜகாத்து கொடுக்க வேண்டும்.
நாற்பதில் ஒரு பங்கு ஜக்காத்து கொடுக்க வேண்டும்.
நாற்பதில் ஒரு ஜக்காத் கொடுக்க வேண்டும்.
உதாரணமாக
உதாரணமாக நூறு ரூபாய்க்கு ரெண்டு ரூபாய்,
நூறு ரூபாய்க்கு ரெண்டரை ரூபா, ரெண்டரை சதவீதம்,
ரெண்டரை சதவீதம், நூற்றுக்கு ரெண்டரை சதவீதம் ஜக்காத் கொடுக்க வேண்டும்.
நூற்றுக்கு ரெண்டரை சதவீதம் ஜக்காத்து கொடுக்க வேண்டும். ஜக்காத்து பொருளை வாங்க தகுதி உடையவர்கள்
ஜக்காத்து பொருளை வாங்க தகுதியுடையவர்கள்
யார் யார் என்று பார்ப்போம்.
யார் என்று பார்ப்போம்.
நீ மீது கூறப்போ கூறப்போ சொல்லக்கூடிய
கூறப்போற சொல்லக்கூடிய
யாரெல்லாம் வாங்குவது என்று
யாரெல்லாம் வாங்குவது என்று பார்ப்போம்.
பார்ப்போம். ஒன்றாவது ஃபக்கீர், ஜக்காத்து கொடுக்கும் அளவுடைய
ஒன்றாவது ஃபக்கீர், ஜக்காத்து கொடுக்கும் அளவுடைய
பொருள் இல்லாதவருக்கு ஃபக்கீர் என்று சொல்லப்படும்.
பொருள் இல்லாதவர்களுக்கு ஃபக்கீர் என சொல்லப்படும்.
இந்த ஃபக்கீருக்கு ஜக்காத்து பொருள் வாங்கலாம்.
ஃபக்கீருக்கு ஜக்காத்து பொருள் வழங்கலாம்.
ரெண்டாவது மிஸ்கீன், எந்த பொருளும் இல்லாத ஏழை,
இரண்டாவது மிஸ்கீன், எந்த பொருளும் இல்லாத ஏழை,
இவர்களுக்கு தான் மிஸ்கீன் என்று சொல்லப்படும்.
அவர்களுக்கு தான் மிஸ்கீன் என்று சொல்லப்படும்.
இவர்களுக்கும் ஜக்காத்து பொருள் வாங்கிக் கொள்ளலாம்.
அவர்களுக்கும் ஜக்காத்து பொருள்கள் வாங்கலாம்.
மூன்றாவது நபர் ஆமிலு, ஜக்காத்தை வசூலிக்க நியமிக்கப்பட்டவர், இவர்களுக்கும் ஜக்காத்து பொருள் வாங்கலாம்.
மூன்றாவது நபர் ஆமில், ஜக்காத்தை வசூலிக்க நியமிக்கப்பட்டவர், அவர்களுக்கும் ஜக்காத்து பொருள்கள் வாங்கலாம்.
நான்காவது முஅல்லஃபத்துல் குலூப்,
நான்காவது முஅல்லஃபத்துல் குலூப்,
புதிதாக இஸ்லாத்துக்கு வந்தவர், இவரும் ஜக்காத்து பொருள்
புதிதாக இஸ்லாத்திற்கு வந்தவர், இவரும் ஜக்காத்து பொருள் வாங்கலாம்.
வாங்கலாம். ஐந்தாவது முகாத்திபு, சுதந்திர பத்திரம் எழுதி கொடுத்த அடிமை, எழுதி கொடுத்த அடிமை, இவருக்கும் ஜக்காத்து வாங்கிக்கலாம்.
ஐந்தாவது முகாத்திபு, சுதந்திர பத்திரம் எழுதி கொடுத்த இவருக்கும் ஜக்காத்து வாங்கலாம்.
ஆறாவது ஆரிமுன், கடனாளி, அதாவது அவனிடம் ஜக்காத்து வாஜிபாகும் அளவுக்கு
ஆறாவது ஆரிமுன், கடனாளி, அதாவது அவனிடம் ஜக்காத்து வாஜிபாகும் அளவுக்கு பொருள் உண்டு.
பொருள் உண்டு, எனினும் கடனை அடைப்பதற்கு அவை போதுமான அளவு இல்லை.
எனினும் கடனை அடைப்பதற்கு அவனுக்கு போதுமான அளவு இல்லை.
கடனாளிக்கும் ஜக்காத்து வாங்கலாம்.
கடனாளிகளும் ஜக்காத்து வழங்கலாம்.
ஏழாவது முசாஃபிரு, அதாவது சொந்த ஊரில் வசதி உண்டு,
ஏழாவது முசாஃபிர், அதாவது சொந்த ஊரில் வசதி உண்டு, ஆனாலும் தற்போது
ஆனாலோ தற்போது கையில் பண வசதி இல்லாத
கையில் பண வசதி இல்லாத பயனாளிக்கு
பயனாளிக்கு ஜக்காத்து பொருள் வாங்கலாம்.
ஜக்காத்து பொருள் வாங்கலாம்.
ஜக்காத்து பெற தகுதியற்றவர்கள்
ஜக்காத்து பெற
சொல்ல நீ சொல்லக்கூடியவருக்கு ஜக்காத்து பொருள் கொடுக்கக்கூடாது.
சொல்லக்கூடியவருக்கு ஜக்காத்து பொருள் கொடுக்கக்கூடாது.
தனது தாய் தந்தை, தகப்பன் தாய் தந்தை, தாயின் தாய் தந்தை, தன் மக்கள், தனது மகளின் பேரர்கள்,
தனது தாய் தந்தை, தகப்பன் தாய் தந்தை, தாயின் தாய் தந்தை, தன் மக்கள், தனது மகன் பேரர்கள், பேத்திகள், தனது மகள், வழி பேரர்கள், பேத்திகள் அனைவருக்கும், கணவன் தனது மனைவிக்கும், மனைவி தனது கணவனுக்கும் ஜக்காத்து கொடுக்கக்கூடாது.
பேத்திகள், தனது மகள் வழி பேரர்கள், பேத்திகள் ஆகியோருக்கும் கணவன் தனது மனைவிக்கும், மனைவி தனது கணவனுக்கும் ஜக்காத்து கொடுக்கக்கூடாது. இவர்கள் அல்லாத மற்ற உறவினர்களுக்கு ஜக்காத்து கொடுப்பது கூடும்.
இவர்களெல்லாம் மற்ற உறவினர்களுக்கு ஜக்காத்து கொடுப்பது.